வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். விரதங்களில் அமாவாசை விரதத்துக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி மகத்துவமே இருக்குது. முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினம்தான் இந்த அமாவாசை விரதம். அந்த அமாவாசை பங்குனி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சோமவார அமாவாசையாக வருது. அற்புதம் மிகுந்த இந்த சோமவார அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு 2 காய்கள் கண்டிப்பாக படையல் உணவுக்காக செய்யப்படும் அந்த படையல் உணவில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த முக்கியமான 2 காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அமாவாசை காய்கறிகளில் பல வகையான காய்கள் இருக்குது. அந்த காய்களில் எந்த முக்கியமான காய்கள் இந்த அமாவாசை விரத சாப்பாட்டுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய கதையே இருக்குது. அந்த கதையை பார்த்துட்டு எந்த 2 காய்கள் ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து அவங்க வீட்டில் சிதார்த்தம் செய்ய போகிறோம், எங்கள் வீட்டுக்கு உணவு அருந்த நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு அழைப்பு விடுத்தாராம். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் 2 பேருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைச்சு நீங்கள் பரிமாறணும் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட வசிஷ்டர் ரொம்பவே திகைத்து போனாராம். ரொம்பவே ஆச்சரியத்தோடு 1008 காய்கறிகளா, அத்தனை வகை காய்கறிகளை எப்படி நம்ம தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது, அவர் ரொம்பவே கோபக்கார முனிவராச்சே அப்படின்னு ரொம்பவே குழப்பமடைந்தாராம். அவர் அப்படி குழப்பத்தோடு இருக்கும் பொழுது வசிஷ்டரோட மனைவி தீவிர பதிவிரதியுமான அருந்ததி விஸ்வாமித்திரரோட வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் சொன்னபடியே 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி அப்படின்னு பணிவோடு பதிலளித்தாராம் அருந்ததி. சிதார்த்தம் கொடுக்கும் நாளும் வந்ததா. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட்றதுக்காக வசிஷ்டர் வீட்டுக்கு வந்தாராம். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாங்களாம் அவங்களுடைய மனைவி. முதல்ல 8 வாழைக்காய்களை வைத்தாங்களாம். அதுக்கு பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறி விட்டது. இந்த 1008 காய்கறியிலும் நான் உங்கள் இலையில வைத்து விட்டேன், உணவு அருந்துங்கள் சுவாமி அப்படின்னு ரொம்பவே பணிவோடு விஸ்வாமித்திரரை பார்த்து வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம் அருந்ததி தேவி.
ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்து ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் 1008 காய்கறிகளை சமைச்சு பரிமாற சொன்ன கேட்டால் நீங்கள் 4 காயை மட்டும் பரிமாறிட்டு 1008 காய்கறிகளை பரிமாறிவிட்டேனே அப்படின்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துறீர்களா அப்படின்னு ரொம்பவே கோபமாக கேட்டாராம் விஸ்வாமித்திரர். இதை கேட்ட அருந்ததி, சுவாமி, நீங்கள் சொன்னது மாதிரி தான் வச்சுருக்கோம், உங்களுக்கு தெரியாதது கிடையாது, அனைத்துமே அறிந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும். பாகற்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பலாக்காய் 600 காய்களுக்கும் சமம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 1000 இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா 1000 காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோ 8 வாழைக்காய்களையும் இதோட வச்சிருக்கேன். மொத்தமாக பார்த்தா 1008 காய்கறிகள் ஆகிவிட்டது அப்படின்னு ரொம்பவே பணிவோடு சொன்னாங்களாம் அருந்ததி. இதை கேட்டு சாந்தமடைந்தாராம் விஸ்வாமித்திரர். அருந்ததி தேவியோட புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் பார்த்து வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசிர்வதித்தாராம். இப்போ உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், அமாவாசை நாளில் பயன்படுத்தப்படும் முக்கிய காய்கறிகள் அப்படின்னு பார்த்தோன்னா வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய், இந்த 4 காய்களுக்குமே ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் சில சூழ்நிலைகளாக இந்த பாகற்காயும் பலாக்காய், இந்த பிரண்டை இதெல்லாம் கிடைக்காட்டியும் கூட கண்டிப்பாக இந்த வாழைக்காயையும் பாகற்காயையும் கண்டிப்பாக சமையலில் சேர்த்து அமாவாசை படையலுக்காக சமைக்க போகும் அந்த உணவில் இந்த 2 காய்களையும் மறக்காமல் சேர்த்து படையல் செய்து முன்னோர்களுக்கு அதை படையலாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு காகத்துக்கு அதை படைத்து வீட்டில் இருக்க எல்லாருமே விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.